Peacemakers of Christo.
நீ உன் பிள்ளைகளுக்கு சம்பாதிக்கிறது வாழ்வா சாவா சாபமா? யோவான் சுவிசேஷம் 12வது அதிகாரம் 35வது வசனத்துல இயேசு அவர்களிடம், இன்னும் சிறிது காலமே ஒளி உங்களோடு இருக்கும், இருள் உங்கள் மேல் வெற்றி கொள்ளாதவாறு ஒளி உங்களோடு இருக்கும் போதே நடந்து செல்லுங்கள். இருளில் நடப்பவர் எங்கே செல்கிறார் என்பது அவருக்கு தெரியாது. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, நீர் இந்த உலகத்திற்கு வந்தது ஆண்டவரே பாவிகளை எல்லாம் மீட்பதற்காக சுவாமி. ஆண்டவரே, பாவங்களை விரட்டி அடிப்பதற்காக ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பிள்ளைகள் பேய்களினாலும் பிசாசுகளினாலும் ஆண்டவரே பெல்செபூலினாலும் வஞ்சிக்கப்பட்டவர்களாக கட்டப்பட்டவர்களாக ஆண்டவரே அவர்கள் விடுதலையே காணாமல் கல்லறைக்குள்ளாய் செல்லுகிற பிள்ளைகளாக மாறி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த பிள்ளைகளுடைய கல்லறைகள் எல்லாம் கற்களினாலும் முற்களினாலும் நிறைந்து இருந்தது ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்த என் நேச பிதாவே, மரண சாத்தானையும் விரட்டியவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஏசப்பா என் ராஜாதி ராஜாவே, அதே சாத்தான்கள் ஓடவில்லை ஆண்டவரே. அப்பா, அந்த கடலுக்குள்ளாய் சிதறிய சாத்தான்களும் ஆண்டவரே நீர் விரட்டிய பொழுது எல்லா சாத்தான்களும் இன்றைய தலைமுறை வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது சுவாமி. ஏசப்பா, இந்த சாத்தான்கள் ஒளியில ஆண்டவரே, அழியல சுவாமி. இந்த சாத்தான்கள் இன்னும் அதிகமாக பெருகி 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 ஒவ்வொரு குடும்பத்தையும் நாசனம் செய்து வருகிறது சுவாமி. ஏசப்பா தெய்வராஜாவே, இன்று கணவன் மாறவில்லை ஆண்டவரே. அப்பா, தகாத உறவு வைத்திருக்கிறான் சுவாமி, குடி பழக்கத்துல ஈடுபட்டு இருக்கிறான் ஆண்டவரே, பண ஆசையோடு வாழ்கிறான் ஐயா, பொய் சொல்லுகிறான் சுவாமி, காம பிசாசாக மாறி போய் கிடக்கிறான் ஆண்டவரே. அப்பா, இன்று மனைவிக மாறல ஆண்டவரே, அதிக ஆசைகளும் பேர ஆசைகளும் தகாத உறவுகளும் பொய்களும் நிறைந்தவர்களாக ஆண்டவரே, அதிக பேராசை உடையவர்களாக ஆண்டவரே, ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளா இருப்பவர்களாக, அதிக சொகுசுகளை தேடுகிறவர்களாக ஆண்டவரே, குடிப்பவர்களாக மாறி போய் கிடக்கிறார்கள் ஐயா. இயேசு ராஜாவே, இந்த பிள்ளைகளை மாற இந்தவரே உம்முடைய ஒளியை தாரும் சுவாமி. ஏசப்பா, இன்று மகன்களும் மகள்களும் ஆண்டவரே மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் ஐயா. தெய்வ பயம் இல்லை சுவாமி, தெய்வ பக்தி இல்ல ஆண்டவரே, ஒழுக்கம் இல்ல ஆண்டவரே, பரிசுத்தம் இல்ல ஆண்டவரே, உண்மை இல்லை ஆண்டவரே, கீழ்ப்படிதல் இல்ல ஆண்டவரே, தாழ்மை இல்ல சுவாமி, பொறுமை இல்லை ஆண்டவரே. இயேசுவே, கோபக்கார மனுஷிகளாக மாறி போய்விட்டார்கள். போனை தொடாதனா கோபம் ஆண்டவரே, கோயிலுக்கு வானா கோபம் ஆண்டவரே, பாய் ஃப்ரெண்டோட பேசாதனா கோபம் ஆண்டவரே, வெளியே போகாதனா கோபம் ஆண்டவரே, கேர்ள் ஃப்ரெண்டோட பேசாதனா கோபம் ஆண்டவரே, பைக்கை எடுக்காதனா கோபம் ஆண்டவரே, சாப்பிட மாட்டேங்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையெல்லாம் சாபமாக மாறிட்டு இருக்குது ஆண்டவரே. இயேசுவே, கடவுளே இல்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளாக மாறி போயிட்டார்கள் ஐயா. பணமே கடவுள் என்று ஆண்டவரே, வேலையே கடவுள் என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, எல்லாத்தையும் பணத்திலேயே வாங்கிடலாம் நினைக்கிற பிள்ளைகளாக மாறி போய் விட்டார்கள் ஐயா. ஆண்டவரே, கடவுளையும் வாங்கலாம், ஆசீர்வாதத்தையும் வாங்கலாம், பணம் இருந்தா போதும், பணமே வாழ்வு என்று ஓடுகிறவர்கள் ஆண்டவரே, பணம் இருந்தா நல்ல சொகுசாக 4-5 பொம்பளை பிள்ளைங்களோடு 4-5 ஆம்பளை பிள்ளைங்களோடு ஆண்டவரே வாழலாம் என்று நினைக்கிற உலகமாக இது மாறி போய்விட்டது சுவாமி. ஏசப்பா, பெற்றோர்களும் மாறுவதில்லை ஆண்டவரே. அப்பா, தம் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் பக்தியை கற்றுக் கொடுக்கணும், தெய்வ பயத்தை கற்றுக் கொடுக்கணும், தேவனோடு நம்ம பேசணும், நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கணும், நம்முடைய உடல் தேவனுடைய பரிசுத்த தேவாலயம் என்று சொல்லிக் கொடுக்காத பிள்ளைகளாக மாறி போய்விட்டார்கள் ஐயா. ஒவ்வொரு பெற்றோர்களும் கம்ப்யூட்டர் முக்கியம், காசு முக்கியம், சொத்து முக்கியம், வீடு முக்கியம்னு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை முக்கியம், பொறுமை முக்கியம், தாழ்மை முக்கியம்னு சொல்லிக் கொடுப்ப மறந்து போய்விட்டார்கள் ஐயா. ஏசப்பா, நீர் வாரும் ஆண்டவரே. இந்த சாத்தான்கள் இந்த குடும்பத்தையும் இந்த வம்சத்தையும் அழித்து கொண்டிருக்கிறது சுவாமி. இயேசு ராஜாவே, நீர் வாங்க ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகள் அறியாமல் தெரியாமல் புரியாமல் செய்கிற பாவங்களை எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, 12வது படிக்கிறவன், அப்பா 10-12 வயசு உடையவன் நல்லா ஆண்டவரே லவ் பண்றான் ஆண்டவரே. அப்பா, லவ் லெட்டர் எழுதுறான் ஆண்டவரே. இயேசுவே, தெய்வ கர்த்தாவே, நீர் வாங்க ஆண்டவரே. செக்ஸ் தான் முக்கியம்னு வாழ்ற பிள்ளைகளாக மாறி போன உலகம் இன்று ஆண்டவரே. இயேசுவே, நீர் வாரும் ஆண்டவரே. இந்த பொய் நாவுகளை அழித்து போடும் சுவாமி. காம பிசாசுகளை விரட்டி அடியுங்க ஆண்டவரே. புனித அந்தோணியாரே, உம்முடைய வல்லமையுள்ள சக்தியினாலே ஆண்டவரே அந்தோனியாரே, எல்லா சாத்தான்களை விரட்டிய வல்லவரே, இதோ இந்த குடும்பத்தையும் இந்த பிள்ளைகளையும் வாட்டி வதைக்கும் எல்லா கொடிய பேய் பிசாசுகளையும் வாதைகளையும் வியாதிகளையும் உம்முடைய திருநாமத்தின் நிமித்தம், ஆண்டவருடைய அருளின் நிமித்தம் இப்பொழுதே விரட்டி அடியுங்க. இப்பொழுதே அற்புதங்களை செய்யுங்க. புனித சவேரியாரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதங்களை செய்யுங்க. இவர்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும். காம பிசாசுகள் ஓடட்டும், சோம்பேறி பிசாசுகள் ஓடட்டும், வெறுப்பு பிசாசுகள் ஓடட்டும், கோப பிசாசுகள் ஓடட்டும், மன்னிக்க கூடாது என்ற பிசாசு ஓடட்டும். ஆண்டவரே, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாத பிசாசு ஓடட்டும். இயேசு ராஜாவே, தெய்வ கர்த்தாவே, அண்ணன் தம்பிகளை பிரித்து வைத்திருக்கிற பிசாசுகள் ஓடட்டும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இந்த குடும்பத்திற்கு உம்முடைய நாமத்தின் நிமித்தம் இன்றைய சமாதானம் உண்டாக கடவது, சந்தோஷம் உண்டாக கடவது, அருள் உண்டாக கடவது, அதிசயங்கள் நடக்க கடவது. எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது 1, 3, 5, 7, 9, 12, 30, 33 என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்கள் ஒட்டு போட்டு நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்கள் போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு 1 2 ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற, எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.